இப்போ நம்ம நடத்துகிற பயிற்சியானது National Association of Skill Development approved by MSME Government of India மூலம் நடத்தக்கூடிய டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி வகுப்பு இன்று 3/8/2025 ஞாயிற்றுக்கிழமை Chennai யில் நடைபெற்று வருகிறது. இதில் பார்த்தோம் அப்படின்னா 10 உறுப்புகள், 10 ஆர்கனை பற்றி பார்த்தோம். அடுத்தது 7 எண்டோகிரின் கிளான். அதுக்கப்புறம் வந்து நம்ம உடலில் வந்து எத்தனை ஜாயிண்ட் இருக்கு? 6 ஜாயிண்ட். 6 ஜாயிண்ட் தான் மெயினாக உள்ளது. கையில் வந்து 3 ஜாயிண்ட். கையில் வந்து இது வந்து ஷோல்டர் ஜாயிண்ட்டு, இது எல்போ ஜாயிண்ட்டு, இது ரிஸ்ட் ஜாயிண்ட். இப்போ இந்த ஷோல்டரில் வலி இருக்குன்னா இதுக்குள்ள பாயிண்ட் வந்து காலில் இருக்கும். அந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கறதுனால இந்த வலியை குறைக்கலாம். இந்த எல்போவில் வலி இருக்குது அப்படின்னா இதுக்குடைய பாயிண்ட்டும் காலில் இருக்கும். அந்த கரஸ்பாண்டன்ட் பாயிண்டில் வலி அழுத்தம் கொடுப்பதன் மூலம் இந்த வலியை குறைக்கலாம். இந்த இடத்துல ரிஸ்ட்ல வலி இருக்குன்னா இதுக்கு தொடர்புடைய புள்ளியும் கால் பாதத்தில் இருக்கும். அதில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் இதை நம்ம குறைக்கலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கையில் வந்து மரத்து போயிடும், ரத்த ஓட்டம் குறைவாக இருக்கும், அப்பப்போ நம்னஸ் மரத்து போயிடும். அதுக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட்ல காலில் கொடுக்கறதுனால அந்த மரப்புத்தன்மையை நிவர்த்தி பண்ணவும் நமக்கு பயன்படும். அப்புறம் வந்து மசில்ஸ் வலி, இந்த மாதிரி இந்த இடத்துல எல்லாம் வலி இருக்கும். அதுக்கு வந்து கால் பாதங்களில் அதுக்கு தொடர்புடைய பாயிண்ட்ஸ்ல நம்ம அழுத்தம் கொடுப்பதன் மூலம் சீரான ரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் கைகளுக்கெல்லாம் போகும்போது கைகளுக்கு நல்லா சுறுசுறுப்பு தன்மையும் நல்லா ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அதே போல் காலில் வந்து 3 ஜாயிண்ட் இருக்குது. இது பேர் வந்து ஹிப் ஜாயிண்ட்டு, இது நீ ஜாயிண்ட்டு, இது ஆங்கிள் ஜாயிண்ட். இப்போ இந்த இடத்துல வலி இருக்குது அப்படின்னா அதுக்கு தொடர்புடைய புள்ளி வந்து கால் பாதத்தில் இருக்கும். அதில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் இதுக்கு தேவையான எனர்ஜியும் ரத்த ஓட்டமும் கிடைக்கிறதுனால இந்த வலியை குறைக்கலாம். அதே மாதிரி மூட்டு வலி நிறைய பேருக்கு இப்போ நிறைய பிரச்சனை வந்து so many type of knee pain இருக்குது. அதுக்கு வந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸு, ஆர்த்ரைட்டிஸு, முடக்குவாதம், அதே மாதிரி இந்த எலும்புகளுக்குள்ள ஜவ்வு தேய்வறதுனால கால்களில் அழுத்தும் போது வலி ஏற்பட்டு வீக்கம் ஏற்பட்டு நிறைய பாதிப்புகளை கொடுக்கும். இந்த முடக்குவாதங்கிறது ஸ்டிப்னஸ் ஆகிடும். அப்போ ஆரம்ப நிலை முதிர்வு நிலையாக இருந்தாலும் நம்ம தொடர்ந்து மற்ற மருத்துவ முறை எடுத்தாலும் இதையும் சேர்த்து கொடுக்க கொடுக்க மூட்டுகளுக்கு நல்லா ஸ்ட்ரென்த் ஏற்பட்டு அந்த வலிகளை குறைச்சி வீக்கம் இல்லாமல் பாதுகாக்கலாம். அதனால இந்த மூட்டு வலிகளுக்கும் கால் பாதங்களில் மூட்டுக்கு தொடர்புடைய பாயிண்ட்ஸ் இருக்குது, அதில் அழுத்தம் கொடுப்பது மூலம் அந்த வலி குறைப்பதற்கும் ரிஃப்ளெக்ஸாலஜி நமக்கு பயன்படும். அதே மாதிரி இந்த ஆங்கிள் ஜாயின் இந்த இடத்துல சில பேருக்கு வலி இருக்கும், அதுக்கு அந்த பாயிண்ட் இருக்கு. ஆக 6 ஜாயிண்ட்டுக்குடைய பாயிண்ட்டும் நம்ம காலில் உள்ளது, அதெல்லாம் கொடுக்கும்போது அந்த வலியை குறைக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நிறைய பேருக்கு வந்து கால் பாதம் வந்து மிக முக்கியமானது. ஏன்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நரம்புகள் வந்து 72,000 நரம்பு இணைப்புகள் வந்து நம்ம உடல்ல வந்து செயல்படுது. எவ்வளவு? 72,000 நரம்பு இணைப்புகள், 72,000 nerves connected human body. இந்த நரம்பு மண்டலம் எல்லாமே பிரெயினோட தொடர்புடையது. அப்ப கால் பாதத்துல சின்ன சின்ன நரம்புகள், ஆயிரக்கணக்கான நரம்புகள் வந்து ரெண்டு கால்லையும் சின்ன சின்ன நரம்புகள் இருக்கும். நம்ம தலைமுடி எப்படி இருக்கோ அது மாதிரி அடர்த்திய நரம்புகள் இருக்கும். அந்த நரம்புகள்லாம் உணர்வு நரம்புகள், உடனடியாக தகவல்களை பிரெயினுக்கு எடுத்துட்டு போயிடும். காலில் போகிறோம், ஒரு முள்ளு குத்துது, உடனே பிரெயினுக்கு போகணும். வேகமாக முள்ளு குத்திட்டா மயக்கெடுத்து விழுந்துருவாங்க சில பேர். போகிறோம், அடிச்சுக்கிறோம், காலில் இடிச்சுக்கிறோம், டக்குன்னு மூளைக்கு போயிடும், மயக்கெடுத்து விழுந்துருவாங்க. ஆக அந்த தகவல்கள் எல்லாம் மூளைக்கு எடுத்துட்டு போய் உடல்ல வந்து ப்ராசஸ் ஏற்படக்கூடிய செயல்பாடுகளை செய்யறதா அந்த சின்ன சின்ன நரம்புகள். அது எப்போ பாதிக்கப்படுதுன்னா நிறைய பேருக்கு இந்த டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கு பாதிக்கப்படும்.
சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு பார்த்தோம்னா more than 5 years, 10 years, 12 years உள்ளவங்களுக்கெல்லாம் கால்கள் வந்து மரப்புத்தன்மை ஏற்படும். கால் பாதங்களில் எரிச்சல் ஏற்படும். கால் பாதங்களில் உணர்வற்ற சூழ்நிலை ஏற்படும். நியூரோபதி அப்படிங்கிறது நரம்பு பாதிக்கப்பட்டு காலை எடுத்து வைக்க முடியாது, அது மாதிரி சூழ்நிலையும் ஏற்படும். அதே மாதிரி உடல்ல வந்து நீர் சத்து ரொம்ப குறைஞ்சு போயிட்டு அப்படின்னாலும் கால்களில் வந்து நரம்பு மண்டலம் பாதிக்கப்படும். ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கும் கால் பாதம் வந்து பாதிக்கப்படும். ஏன்னா இருதயம் தான் ரத்தத்தை உடல்ல எல்லா பகுதியிலும் எடுத்து செல்லுது. அப்ப இருதயத்துடைய செயல்பாடுகள் குறையும் போது கால்களுக்கு இந்த நரம்பு மண்டலம் ரத்த ஓட்டம் சரியா செல்வது தடைப்படும் போது நரம்பு மண்டலம் கால் பாதங்களுக்கு பாதிக்கப்படும். அதனால கால் பாதங்களை பாதுகாப்பதன் மூலம் நம்ம வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வாழ்றதுக்கு நம்ம பயன்படும். அதை பேஸ் பண்ணி தான் ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டமும் செயல்படுது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரெயின். நம்ம உடல்ல பார்த்தோம் 10 உறுப்புகள்: heart, spleen, kidney, urinary bladder, liver, gall bladder, lungs, stomach, small intestine, large intestine. மறந்து போயிட்டா கூட நீங்க நல்லா நினப்பு வச்சுக்கலாம். ஹார்ட் 1, ஸ்பிளீன் 1 2, கிட்னி 3, யூரினரி பிளாடர் 4, லிவர் 5, கால் பிளாடர் 6, லங்ஸ் 7. சென்டரில் ஸ்டமக் 8, ஸ்மால் இன்டெஸ்டின், லார்ஜ் இன்டெஸ்டின் 10 உறுப்புகள் ஈஸியாக உங்களுக்கு நல்ல மெமரி பவரில் வந்துடும். அப்போ இப்போ கிட்னி அப்படின்னால யூரினரி பிளாடர், லிவர் அப்படின்னால கால் பிளாடர், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி 7 எண்டோக்ரின் கிளாண்ட், இந்த பிட்யூரிட்டி கிளாண்ட், பீனியல் கிளாண்ட் அப்படிங்கிறது தலையில உள்ளது. த்ரோட்டுக்கு வந்துட்டாலே thyroid, parathyroid. Middle of the செஸ்ட்ல வந்தால் தைமஸ் சுரப்பி. அதே போல பேங்க்ரியாஸ், கணையம் அப்படின்னு சொல்றது, இதுதான் டயபெட்டிஸ்க்கு மிக முக்கியமான சுரப்பி. அதுக்கப்புறம் ஹெட் ஆஃப் கிட்னில உள்ளது அட்ரினல் கிளாண்ட். அடுத்தது ப்ராஸ்டேட் கிளாண்ட். இது மேலுக்கு ஒண்டி தான் இந்த ப்ராஸ்டேட் கிளாண்ட் உள்ளது. ஃபீமேலாக வர்றவங்களுக்கு வந்து யூட்ரஸ், ஓவரிஸ் பாயிண்ட் வந்துடும். அதுக்கு அடுத்தபடியாக பிரெயின் தலையில உள்ள மூளை, சிறுமூளை, பெருமூளை, முகுளம், உள்ளந்தட்டு அப்படியே வந்துகிட்டே இருக்கும். இந்த மூளையினுடைய பிரெயினுடைய அமைப்புல தான் கனெக்டட் ஆகுறது நர்வ் சிஸ்டம். நரம்பு மண்டலம் உள்ள எதுல கனெக்டட் ஆகுது? பிரெயினுடைய கனெக்டட் ஆகுது. அப்ப நரம்பு மண்டலத்தை இயக்கக்கூடியது பிரெயின். இப்ப ஞாபக சக்தி, பேசுறது, காதுல கேட்கறது, கண்ணால பாக்குறது, உடலுடைய மூவ்மெண்ட் எனர்ஜி, உடலை வழிநடத்துவது எல்லாமே வந்து பிரெயின் தான். அதுக்குள்ள நர்வ்ஸ் கனெக்டடு எல்லா இடத்துலையும் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக நமக்கு வர்றது வந்து சோலார் பிளக்ஸ் அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கு, கொடுத்துருக்கோம்ல. இந்த சோலார் பிளக்ஸ் உடைய பாயிண்ட் என்ன அப்படின்னா ஒரு ஜங்ஷன் பாயிண்ட். நம்ம உடல்ல உள்ள 8 உறுப்புகளை கனெக்டட் செய்யக்கூடிய பாயிண்ட் சோலார் பிளக்ஸோட பாயிண்ட். இந்த ஆம்பிளிகஸ் இருக்குல்ல, அதுதான் சோலார் பிளக்ஸ் சொல்றது. அதனுடைய கனெக்டட் பாயிண்ட்டும் நம்ம கால் பாதங்களில் இருக்கும். அப்ப வயிறு, சிறுகுடல், பெருங்குடல், liver, gall bladder, spleen, kidney, urinary bladder, இந்த 8 உறுப்பும் அதனுடைய கனெக்டடா இருக்கும். ஸ்டமக் 1, ஸ்மால் இன்டெஸ்டின் 2, லார்ஜ் இன்டெஸ்டின் 3, ஸ்பிளீனு 4, லிவர் 5, கால் பிளாடர் 6, கிட்னி 7, யூரினரி பிளாடர் 8. 8 junction point. இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது பாருங்க, gas trouble, acidity, stomach problem எல்லாத்துக்கும் இந்த சோலார் பிளக்ஸில் அழுத்தம் கொடுத்தோம்னா அது வந்து ரிலீஃப் ஆகும். அது ஜங்ஷன் பாயிண்ட் கால் பாதங்கள் இருக்கு.
அதுக்கப்புறம் லிம் கிளாண்ட் அப்படின்னு இருக்கு, லிம் சுரப்பி. இந்த லிம் சுரப்பி அப்படின்னா என்னன்னா, அது வந்து தனியான ஆர்கான் கிடையாது. அது எங்க உற்பத்தி ஆகுதுன்னா ஸ்பிளின், மண்ணீரல்ல உற்பத்தி ஆகி உடல்ல எங்கெங்க முடிச்சுகள் இருக்கோ அங்க எல்லா இடத்துலையும் அந்த லிம் சுரப்பி இருக்கும். அதே போல ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்துல அந்த லிம் சுரப்பியுடைய பாயிண்ட் கால் பாதங்கள் இருக்கு. அந்த இடத்துல நம்ம அழுத்தம் கொடுப்பது மூலம் லிம் சுரப்பி வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகும். அதனால என்ன ஆகுதுன்னா உடலுக்கு இம்யூனிட்டி பவர், நோய் எதிர்ப்பு சக்தி. ஏன்னா உடல்ல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தால் தான் பெரும்பாலான வியாதிகள் வராது. அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடியது அந்த லிம் கிளாண்ட், லிம் சுரப்பி. அப்ப லிம் சுரப்பி வந்து நோய் எதிர்ப்பு சக்தி உடல்ல இருந்தா கேன்சரை தடுக்கும். உடல்ல ஏதாவது அடிபட்டு போயின்னு வச்சுங்க, அந்த காயங்கள் வந்து இயற்கையா ஆறுவதற்கு அது உதவி செய்யும். அதே போல நம்ம உடல்ல உள்ள சர்க்கரையின் அளவை வந்து கட்டுப்படுத்துவதற்கு பயன்படும். உடல்ல இருக்கக்கூடிய நச்சுப் பொருள்கள், இறந்த செல்கள், கிருமிகள் எல்லாம் வெளியேற்றி உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள பயன்படுதுதான் அந்த லிம் சுரப்பியுடைய முக்கியமான வேலை. அதனுடைய பாயிண்டும் நம்ம கால் பாதங்கள் இருக்கு. ஆக 10 உறுப்புகளுக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட், 7 எண்டோகிரைன் கிளாண்டுக்குடைய கனெக்டட் பாயிண்ட், லிம் கிளாண்டுடைய point, brain point, solar plexus point, அதே மாதிரி 6 ஜாயிண்ட்டுக்குடைய பாயிண்ட், அதுக்கப்புடியா ஃபைனல் கார்டு தண்டு, முதுகு தண்டுவடம். இது எங்க கனெக்டட் ஆகுதுன்னா பிரெயின்ல கனெக்டட் ஆகி பெருமுளை, சிறுமுளை, முகுளம், உள்ளந்தண்டு அப்படியே வரும். இந்த ஸ்பைனல் கார்டில் வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா 4 பார்ட்டு முக்கியமாக இருக்கும். அதில் வந்து சர்வைக்கல், தொராசிக்கல், லம்பார், சேக்ரல் இது அப்படியே வந்துடும். இந்த சர்விக்கல் பார்ட்டில் கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை போன்ற பிரச்சனைக்கு நம்ம அழுத்தம் கொடுப்போம். அதே மாதிரி தொராசிக்கல்ல இன்டர்னல் ஆர்கான், உடல்ல இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளுக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட், நடுமுதுகு தசை பிடிப்பு, கேஸ் ட்ரபுள், இதுக்கெல்லாம் அதில் கொடுக்குறது. லம்பார் சேக்கரல்ல லோவர் பேக் பெயின், இதுக்கு வந்து நம்ம அழுத்தம் கொடுக்குறது. ஆக இது எல்லாம் சேர்ந்து தான் ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் நம்ம கால் பாதங்களில் இயற்கையாக அதனுடைய கனெக்டட் பாயிண்ட் அமைந்துள்ளது. அப்போ கால் பாதங்களில் இந்த புள்ளிகள் எங்கெங்க அமைஞ்சிருக்கு, எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளோ நேரம் அழுத்தம் கொடுக்கணும், ஒவ்வொரு டிசீஸுக்கு எப்படி பாயிண்ட் செலக்ட் பண்ணுறது, இதில் வந்து டயக்னோசிஸ் சிஸ்டம், நோய்க்குரிய அறிமுறை எப்படி, இதெல்லாம் தான் நம்ம கிளாஸில் நம்ம படிக்கிறது. அதனால வந்து இது ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம் கொடுத்துற அந்த தியரி, ப்ராக்டிக்கல், இந்த புக்கெல்லாம் வந்து வீட்டில் போய் நல்லா படிக்கணும். படித்து படித்து வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ சாதாரணமாக எதுவுமே தெரியாமல் காலில் போட்டு அழுத்தத்தை கொடுத்துட்டு இருந்தோம்னா எந்த உறுப்பு பாதிக்கப்பட்டிருக்குன்னு தெரியாது. இப்போ ஒரு உறுப்பு வந்து 90% பாதிக்கப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு பொருள் டக்குன்னு தூக்குனீங்கன்னா உடஞ்சி போயிடும். ரெண்டா பாதிக்கப்பட்டுன்னா மெதுவாக எடுக்கலாம். ஒரு ஆப்பிள் வாங்குறோம், கொஞ்சோண்டு அழுகி போயிருக்குன்னா கட் பண்ணிட்டு சாப்பிடலாம். பாதி அழுகி போயிருந்தாலும் பாதியை கட் பண்ணிட்டு பாதியை சாப்பிடலாம். முக்கால்வாசி இருந்தாலும் காவாசியை சாப்பிடலாம். 90% அழுவ இருந்தால் என்ன பண்ண முடியும்? யூஸ் பண்ண முடியாது. அது மாதிரி ஒருத்தருக்கு வந்து ஹார்ட் ஒரு லிவர் ப்ராப்ளம்னா அவருக்கு 10% லிவர் பாதிக்கப்பட்டிருக்கும், இன்னொருத்தருக்கு 40% இருக்கும், இன்னொருக்கு 60% இருக்கும், இன்னொருக்கு 90% இருக்கும். இந்த 10%க்கும் ஒரே அழுத்தத்தை, 90%க்கும் ஒரே அழுத்தத்தை கொடுக்கும்போது டேமேஜ் ஆகும். இதுதான் படிச்சுட்டு பண்ணும்போது அந்த தவறுகள் வராது.
புரியுதுங்களா? எல்லாம் இதே மாதிரி தான். அதனால தான் நம்ம தியரி நல்லா தெரிஞ்சாதான் ப்ராக்டிக்கல் வந்து எந்த உறுப்பு என்னென்ன வேலை செய்யுது, அதில் என்னென்ன பாதிப்புகள் வரும், அதுக்கு தகுந்தாப்புல பாயிண்ட்டுகளை கொடுக்கும்போது ஈஸியாக வந்து நமக்கு வந்து ரெக்கவரி கிடைக்கும். இதான் இது படிக்கிறது தான் ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டம். இது வந்து நம்ம மத்திய அரசினுடைய அங்கீகாரம் பெற்ற National Association of Skill Development approved by MSME Government of India மூலம் நடத்தக்கூடிய diploma in foot reflexology 1 year duration பயிற்சியை முழுமையாக கற்று பயிற்சிக்கு பின் டிப்ளமா சான்றிதழ் பெற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். 9444641062, 8825545847. நன்றி, வணக்கம்.